தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மிகவும் துயரான ஒரு செய்தி. இந்த செய்தி கிடைத்தவுடன் மிகப்பெரிய அதிர்ச்சி தான் முதல்ல ஏற்பட்டுச்சு. விஜய் கரூர்ல பிரச்சாரத்தில் ஈடுபட்ட போது இப்போதைக்கு வந்த தகவல் படி முப்பத்தி ஒரு பேர் இறந்து விட்டதாக தகவல். நெஞ்சையே உலுக்குகிற இந்த செய்தி நெஞ்சை மீண்டும் மீண்டும் உலுக்குற ஒரு செய்தியாக அந்த இப்போதைக்கு வந்த செய்தியில முப்பத்தி ஒரு பேர்ல பல குழந்தைகள் இருப்பதாக தகவல். என்னடா ஆச்சு உங்களுக்கெல்லாம்? ஏண்டா மடப்பயல்களாடா நீங்கெல்லாம்? ஏண்டா எந்த காலத்துலடா வாழ்றீங்க? புரியலடா எங்களுக்கு எதுவுமே. ஏண்டா கூறு கட்டவங்களாடா நீங்கெல்லாம்? மடப்பயல்களா? குழந்தைகளை கொண்டு போய் கொலை பண்ணியிருக்கீங்களாடா. அரசும் தான் இதற்கு பொறுப்பு. ஒழுங்கான முறையில அந்த கூட்டங்களை சரிபடுத்தாத காவல்துறையும் தான் இதற்கு மேல பழி. முதல்ல இதற்கு வந்து விஜய் பொறுப்பேற்கணும், அதனுடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய புஷியானந்த் பொறுப்பேற்கணும். முப்பத்தி ஒரு உயிர்கள், ஆனால் ஐம்பதை தாண்டும் சொல்றாங்க. பகல் பன்னிரண்டு மணிக்கே வர வேண்டியது, எதற்காக இவ்வளவு பெரிய தாமதம்? இதை கூட ஒழுங்கு செய்ய முடியாமல், இந்த இந்த விஷயத்தை கூட சரி செய்ய முடியாத நீங்கள் எப்படிடா நாட்டை சரி பண்ணுவீங்க? எப்படி நாட்டை சரி பண்ணுவீங்க? சென்ற காணொலியில தான் போட்டேன். ஒரு பெண்ணு பேசுறா, இருபத்தாறு வருஷமா காதலிக்கிறேன்னு கேவலமா. அதுலயும் கூட நான் வந்து எதேதோ பேசியிருந்தேன். அதுல பாதி எடிட் பண்ணிட்டு தான் இப்ப நான் வந்து அந்த காணொலியை நான் வந்து பதிவிட்டேன். நான் அவ்வளவு உச்சபட்சான கோபத்துல அதை பதிவிட்டுக்கிட்டு இருக்கும் போதே செய்தி முப்பத்தி ஒரு பேர் இறந்துட்டாங்கன்னு. இதுல பல பல பேரை தூக்கிட்டு ஓடுறான். அதுல பல காவல்துறை அதிகாரிகளும் ஒரு பெண் காவலாளியே அதுல போறாங்க. அந்த ஸ்ட்ரெச்சர்ல வச்சு அவங்களே தூக்கிட்டு போறாங்க. பன்னிரெண்டு மணிக்கு வரேன்னு சொன்னாங்க. அங்கனக்குள்ள எப்படா சாப்பாடு இல்லாம தண்ணி இல்லாம எவ்வளவு மணி நேரம் இருப்பான்? அந்த கூட்டத்துக்குள்ளே மூச்சு முட்டி கூட்ட நெரிசல்ல மயங்கி விழுந்து இவ்வளவு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துல நடக்குது. ஏண்டா நீங்க தான் தருதலையா இருந்தீங்க, அந்த தருதலையை பார்க்க போனீங்க. டே குழந்தைகள் என்னடா பண்ணுச்சு? இந்த உயிர்களை எல்லாம் யாரா தருவா? மதுரையில் நடந்த அந்த தாவேக்காவுடைய மாநாட்டுல ஒரு கார் மேல அந்த கொடிமரம் விழுந்துருச்சுனாங்க. அந்த காரை சில பேர் கொடுத்துட்டாங்க திரும்பினாங்க, சில பேர் கார் கொடுக்கலேன்னாங்க. புதுசா கார் வாங்கி கொடுத்துட்டாங்கன்னாங்க. நீ கொடுத்துட்டாதாவே வச்சுக்குவான். காருடா வாங்கி கொடுத்துட்ட, உன் கொடிமரம் சாஞ்சு விழுந்துச்சு, ஒரு காரு வச்சு வாங்கி கொடுத்துட்ட. பச்சிலம் குழந்தைகள் செத்து இருக்குடா, பச்சிலம் குழந்தைகள் செத்து இருக்கு. இதையெல்லாம் நம்ம யார்கிட்ட போய் பேசுறது, யார்கிட்ட போய் சொல்றது? இங்கிட்டு பாரு, ஒரு கூட்டம் மலைகளின் மாநாடுன்னு எவ்வளவு ஒழுக்கமா, எவ்வளவு அமைதியா, எவ்வளவு ஒரு அறிவார்ந்த அரசியலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு நடிகை நடிச்சுட்டான்டா காசுக்கு, அவ்வளவுதானடா. காசுக்காக நடிச்சா நீ காசு கொடுத்துட்டு போய் அதை பார்த்த, இவ்வளவுதானே. கதையில வர்ற கதாநாயகன் அப்படியே அவன் நடிப்புல இருந்த மாதிரியே நிஜத்திலையும் இருப்பான்னு நினைக்கிற மாதிரி கூறு கட்டவங்களாடா நீங்க.
டேய், அவன் அவங்க அவனை பெத்த ஆத்தாப்பனுக்கே உண்மையா இல்ல. அவங்க விஜயோடைய அம்மா அப்பாவே அவனை கையை கழுவிட்டாங்க. இவன் இவனை பெத்தவங்களும் கையை கழுவிட்டாங்க, இவன் பெத்து போட்ட பிள்ளைகளும் அவனை கையை கழுவிடுச்சு. இவனாடா நாட்டை பாப்பான்னு நினைக்கிறீங்க? பதறுதுடா மனசு, பதறுதுடா. ஐம்பது பேர் வரைக்கும் போகுங்கிறாங்க. இப்ப இப்ப வரைக்கும் முப்பத்தோரு பேர், முப்பத்தோரு உயிரை நீ திரும்ப தர முடியுமா? காரை கொடுத்துருக்கலாம் நீ. முப்பத்தோரு உயிர். அதுல இன்னமும் இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் ஒரு கூறுகட்ட நாய் பேசுறான், இது திட்டமிட்ட சதிங்கிறான். டேய், அது சதியா என்ன இளவோடா? செத்தது செத்ததாண்டா, உயிர் போனது போனது தானடா. இன்னும் இந்த நாட்டுல என்னடா செய்யலாம்னு பாக்குறீங்க? அங்கிட்டு ஈழத்துல கொன்னாங்க, இங்கிட்டு ஆந்திர வனப்பகுதியில கொன்னாங்க, இங்க உள்ளுக்குள்ளேயே பல கொலை, ஆவண படுகொலைங்கிறான், அதுங்கிறான், இதுங்கிறான், அரசியல் கொலைங்கிறான். ஆம்ஸ்ட்ராங் கொலையில இருந்து எத்தனையோ கொலை, பாதிக்கு மேல காவல்துறை என்கவுண்டர்ல கொல்றான். என்னடா இது நாடா, என்னடா இது? நாளை காலையில முதலமைச்சர் விரைகிறார், அந்த செய்தி மட்டும் வந்துருச்சு. விரைந்து போய் என்ன செய்ய போறீங்க? உங்களுக்கு கீழே இருந்த காவல்துறை லட்சணம் தான் இது. இதை ஒழுங்குபடுத்திருக்க வேண்டியது. எதற்காக அனுமதி கொடுத்தீங்க? அனுமதி கொடுத்திருந்தால் ஏதாவது ஒரு வளாகத்தில் தான் அனுமதி கொடுப்போம்னு சொல்லியிருக்க வேண்டியதானே? ஒரு மிகப்பெரிய திடல்ல தான் நாங்கள் அனுமதி தருவோம்னு போட்டு விட்டுட்டு போயிருக்க வேண்டியதானே? அவர் பாட்டுக்கு ஒரு ரேம்ப் வாக் போவாரு, அவர் ரேம்ப் வாக் பா போயிட்டு வந்த உடனே பாதி பேர் வீட்டுக்கு போயிடுவான், முடிஞ்சிருக்குமே விஷயம். ரோட் ஷோவோட நடத்துறீங்க, டெத் ஷோ இது. இது ரோட் ஷோ கிடையாது, தமிழக வெற்றி கழகத்தினுடைய டெத் ஷோ. இதுக்கு மேல என்ன பேசுன்னு தெரியல, இன்னும் என்னென்ன செய்தி வரப்போகுதுன்னு தெரியல. இன்னும் இது அரசியலாக்காதீங்கடா, தயவு செய்து திரும்ப திரும்ப அரசியலாக்காதீங்கடா. கூட்டத்துல போய் நின்று குழந்தைகளோட போகாதீங்கடான்னு சொன்னா கேக்குறீங்களாடா? குழந்தைகளோட போகாதீங்கடான்னு. டேய், பச்சையம் பிள்ளை என்னடா பண்ணுச்சு? பச்சை பிள்ளை என்னடா பண்ணுச்சு? நீ இருந்த தற்குறி நாய்க்கு, நீ ஒரு தற்குறி, நீ ஒரு தற்குறியை போய் பார்க்க போயிருக்க. குழந்தை என்னடா பண்ணுச்சு? உங்க குழந்தைய இதுக்குதான் பெத்தீங்களாடா நீங்க? இதுக்குதான் பெத்தீங்களாடா? அவனுக்கு உனக்கு என்னங்கடா உறவு இருக்கு? அப்படி என்னடா செஞ்சிட போறான் அப்படி நீ பார்த்துட்டேன்னு வச்சுக்கோம்டா. நீ பார்த்துட்டடா அவனை தூரத்துல இருந்தோ பக்கத்துல இருந்தோ தொட்டு கூட நீ அவனை பார்த்துட்டேன்னு வச்சுக்கோம்டா. என்னடா நடந்துட போகுது அதுல? உன் பிள்ளைய நீ திரும்ப மீட்டுற முடியுமாடா? இன்னும் கூட பேசுவான்டா, ஒரு பிள்ளை போனா என்ன, இன்னொரு பிள்ளை பெத்துக்குவேன் தளபதிக்காக பேசுனா கூட நீங்க பேசுவீங்கடா. அதான் ஒரு கிறுக்கச்சி வந்து பேசுறா பாரு, புருஷன் கட்டி விட்டு வெளுப்பான் கூட கொஞ்சம் கூட மனசுல தைரியம் இல்லாம பேசுறா பாரு. என் காதல் தெய்வீக காதல், நான் எப்படியாவது விஜயோட ஒரு நாள் சேர்ந்துருவேன்னு பேசுறா பாரு ஒருத்தி. ஐயோ கொடுமடா சாமி, டேய் கொடுமடா. என்னடா இதுக்கு மேல நாங்க என்ன பேசுறதுனே தெரியலடா. ஏதாவது உனக்கு தீர்வுனா பேசலாம், தீர்வே கிடைக்காத அடி முட்டாள்களா இருக்கீங்களே, முட்டாள்களா இருக்கீங்களே. தொடர்ந்துடா உயிர் பலி. மீண்டும் சந்திக்கிறேன்.